நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஆற்காட்டில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சிக்குட்பட்ட 4வது வார்டு மற்றும் 5வது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஆற்காடு நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பு முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் 15க்கும் மேற்பட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், ஊழியர்கள், துறை சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் திமுக நகர செயலாளர் AV Saravanan மற்றும் 4வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அனு அருண், 5வது வார்டு பொதுமக்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் 17,000 சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு 9443373539 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.